அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சூஃபி டிவி நேயர்களே, நமது சூஃபி டிவியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவை ஆண்ட முஸ்லிம் மன்னர்கள் வரலாற்று புதினத்தினுடைய மற்ற பகுதிகளை பார்க்க நினைப்பவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரப்பட்டுள்ளது. அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் செய்து நீங்கள் மற்ற பகுதிகளையும் பார்க்கலாம். மேலும் இந்த தொடர் பற்றிய கருத்துக்களை கமெண்டிலே பதிவிடுங்கள்.
அலாவுதீன் கில்ஜி மங்கோலியர்களின் நான்காவது படையெடுப்பு. அலாவுதீன் கில்ஜியிடம் 3 முறை தோற்ற பின்னரும் மங்கோலிய மன்னர் துவாகான் துவண்டுவிடவில்லை. கிபி 1303ஆம் ஆண்டு படைத்தளபதி தராகாய் தலைமையில் 1,20,000 வீரர்கள் கொண்ட மிக பிரம்மாண்ட படையை டெல்லியை நோக்கி அனுப்பி வைத்தார். ஆனால் இம்முறை அலாவுதீன் கில்ஜிக்கு சாதகமான சூழ்நிலை இல்லை. சித்தூர் பேரரசை மிக நீண்ட முற்றுகைக்குப் பிறகு அப்பொழுதுதான் அலாவுத்தீன் கில்ஜி வென்றிருந்தார். படை வீரர்களெல்லாம் காயங்களைச் சுமந்து கொண்டு கடும் களைப்புற்றிருந்த நேரம் அது. இன்னொரு மிகப்பெரிய படையைச் சந்திக்கும் அளவுக்கு படைவீரர்களிடம் மனநிலையில் தெம்பும் இல்லை. இவற்றையெல்லாம் மனதில் சிந்தித்துதான் ராஜதந்திரமாக மங்கோலிய பேரரசன் துவாகான் தன் படையை அனுப்பியிருந்தார். அலாவுத்தீன் தனக்கு வலு சேர்க்கும் வகையில் படைகளை இதர அரசுகளிடமிருந்து கேட்டார். ஆனால் டெல்லி செல்லும் அத்தனை வழிகளையும் மங்கோலியர்கள் அடைத்துவிட்டார்கள். ஆதலால் அலாவுதீனுக்கு இதர அரசுகளிடமிருந்து எந்த உதவியும் கிடைக்கவில்லை. அலாவுதீன் அசரவில்லை. மிகப்பெரிய போர்த்தந்திரியும் இராஜதந்திரியுமான அலாவுத்தீன் கில்ஜி அற்புதமான சில நடவடிக்கைகளை எடுத்தார். சுல்தான் அலாவுதீன் கூடுமானவரை தலைநகரிலிருந்த தன் படைகளை சிறி என்ற இடத்தில் ஒன்று கூட்டினார். தன் சிறிய படையை வைத்து மங்கோலியர்களின் பெரும் படையை எதிர்கொள்ள முடியாது என்பதை அறிந்திருந்த அலாவுத்தீன் கில்ஜி முற்றுகையை நீடிக்க வைத்து எதிரிகளை களைப்படைய வைத்தார். இதற்கிடையில் தன் பாதுகாப்பு எல்லைகளை பலப்படுத்தும் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டார். ஆதாரம்: இந்த போர் தந்திரத்தை தனது ஹிஸ்டரி ஆப் கில்ஜிஸ் என்கின்ற புத்தகத்தில் வரலாற்று ஆய்வாளர் ஆசிரியர் கே. எஸ்லால் எழுதுகிறாரு.